Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
கன்னடர் தமிழர் பிரச்சனை ஒரு 1973லேருந்து தான் வருது. 70க்கு பிறகு கருணாநிதி ஆட்சி. அப்போ வந்து அவரை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் போராட்டம் தீவிரமடைஞ்சு தமிழர்கள் தாக்கப்படுறது, தமிழர்களோட வீடுகள்லாம் அடிக்கிறது, அப்படி வந்து தடுத்திருக்கிற வேண்டிய ஒரு நபர் இவர் என்ன தெரியுமா பண்ணாரு? நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கமல் வந்து ஒரு புடியா நின்னது வந்து மிகவும் பாராட்டுக்குரியது. அந்த இன்னைக்கு தமிழனா உணர்றாரு. இது வரைக்கும் இந்தியன் தாத்தாவா கிடந்தாரு, அப்புறம் வந்து திராவிட தாத்தாவா சுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்போதான் வந்து பிரச்சனை வந்த பிறகு தமிழனா மாறி இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர். இப்போ அங்கே இருக்கிற அர்ஜுன் வந்து இங்கே ஒரு பெரிய நடிகராக ஜென்டில்மேன் படத்துல எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த இவனை பாலச்சந்தரா, இயக்குனர் பாலச்சந்தர், அந்த ஊருக்காரர், கர்நாடகாவை சேர்ந்தவர். நம்ம கர்நாடகாவில் வந்து கண்டக்டரை சுற்றிக்கிட்டு இருந்தவர் தான் ரஜினிகாந்த். இங்கே வந்து பெரிய ஆள் ஆயிட்டார். சரிங்களா? ஒரு மராட்டியராக இருந்தால் கூட அங்கேருந்து வந்தவர் தான். இப்போ இப்படி வந்து இந்த மக்கள் எல்லாரையும் அரவணைச்சு இப்படி போய் இருக்காங்களே, நம்ம அவங்கள விட்ட தொந்தரவு பண்ணலாமா அப்படின்ற ஒரு புரிதல். சு வெங்கடேசன் வேல்பாரி புத்தகமெல்லாம் எழுதின, நாவல்லாம் எழுதினவர். இப்போ இவர் என்ன பதில் சொல்லுவார்? அவர் போய் பதில் சொல்ல வேண்டியதானே? அவர் பதில் சொல்லலாம். அப்புறம் வந்து உலக தமிழர் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் பாலகிருஷ்ணன் IAS, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதாவது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் பாலகிருஷ்ணன் அவர் ஒன்றும் இதுக்கு கருத்து சொல்லலை. அந்த அகழ்வாராய்ச்சியாளர் வந்துட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவரும் ஒன்றும் பதில் சொல்லலை.
அவங்களாம் என் கருத்து சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம் நம்ம.
ஏங்க நீங்கள் வந்து தமிழ் ஆராய்ச்சி நிறுவனர், அகழ்வாராய்ச்சி இதெல்லாம் இப்போ வந்து இந்த மொழியை பற்றி வந்து இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருப்பாங்கல்ல. உங்கள் தலைவருக்கு ஸ்டாலினுக்கு தெரியாது. ஆனால் இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு இந்த நம்ம நாட்டுக்கும் ஒரு முதல்வர்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் வந்து நீ மன்னிப்பு கேளுன்னு நேரடியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த முதலமைச்சர். இங்கே இந்த முதலமைச்சர் வந்து ராஜ்யசபா பதவியெல்லாம் கொடுத்துருக்கீங்கல்ல, உங்கால் தானே பாதிக்கப்படுறாரு. இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சூழல் போகுதுல்ல, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு, புரியுதா?
நீங்க சொல்ற வட மாநிலத்தவரை விடுங்க.
இல்லை இல்லை அவங்கள விட்டு தள்ளுங்க, நான் சொல்கிற பாயிண்ட்டுக்கு வாங்க. அப்போ இதெல்லாம் படிச்சுட்டு வர்றவன் ஒரு தெலுங்கு பொண்ணவோ ஒரு தெலுங்கு ஒரு ஆம்பளையவோ காதலிக்கணும்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. தமிழ் தேசியவாதியா, தமிழ் இனம் நம்ம இனம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சவன் நினைக்க மாட்டான். எம்ஜிஆர் வந்து இந்த சமூகத்துக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு. அவர்கள் அதை போன்றவர்களை வந்து நீ தமிழ், நீ ஒரு மலையாள வெடியோடு நடந்துக்கிட்ட அப்படின்னு ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோமா?
ஆனால் இந்த ஆட்சியை கொடுத்தவனுக்கே நொங்கு நொங்குன்னு மண்டையில் கொட்டுற மாதிரி அவனை குட்டி குனிய வச்சு அவனை நாசம் பண்ணி அவனை அவமானப்படுத்தி ஊரெங்கும் இதுங்க பண்ணுற சேட்டையினால இந்த இனத்துக்கு அவமானத்தை வாங்கி கொடுத்து இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிற இந்த தெலுங்கு ஆதிக்க கூட்டம், தெலுங்கர் முன்னேற்ற கழகம், அதை வந்து நம்ம கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
இந்த மொழி எல்லாமே திராவிட மொழி குடும்பம், ஒரே குடை கீழ் வர மொழி அப்படின்றாங்க.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய அதியமான் அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப கன்னடம் தமிழ் பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. தமிழ்ல இருந்தா கன்னடம் வந்ததுன்னு கமல் வந்து அங்க ஒரு மேடையில பேசுனது பெரிய பிரச்சனையை பற்றி கன்னடர்கள் பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த இன்சிடென்ட்?
அவருக்கு அதாவது இங்கே வந்து ஒரு தமிழர் ஆட்சி இல்லாதனால தான் இது வந்து நடக்கிறதா நான் பார்க்குறேன். இது வந்து கன்னடர் தமிழர் பிரச்சனை ஒரு 1973லேருந்து தான் வருது. 70க்கு பிறகு. அது வரைக்கும் வந்து தமிழரும் கன்னடரும் வந்து ரொம்ப ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க. அதாவது அந்த காவிரி பிரச்சனை வந்து மன்னர் காலத்துலேருந்தே இருக்குது. ஆனால் அது வந்து மக்களை பாதித்த விஷயமா, மக்கள்னால் குறிப்பாக வந்து கர்நாடகாவில் வாழ்கிற தமிழர்களை பாதித்த விஷயமா இருந்ததில்லை. அப்படி தான் வந்துட்டு நம்ம பார்க்குறோம். 1973ல் வந்து இப்போ இன்றைக்கி கர்நாடகான்னு பேர் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி பேர் வந்து கர்நாடகா கிடையாது, மைசூர். மொழிவாரி மாநிலம் பிரிஞ்ச பிறகும் மைசூர் மாநிலமாக தான் அது இருக்குது. 1973ல் தான் வந்து கர்நாடகம் அப்படின்ற பேரே வந்து அந்த மாநிலத்துக்கு வைக்கிறாங்க. அப்படி வைக்கிற அந்த நேரத்தில் அந்த தாளவாடி இருக்கு இல்லையா, தாளவாடி பகுதி, அந்த தாளவாடியை வந்து தமிழ்நாட்டோட இப்போ இருக்குது. அந்த முன்னாடியும் இருக்க தான் செய்யுது. அந்த தாளவாடியை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கர்நாடகாவுக்குள்ளே சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வட்டால் நாகராஜ் போராட்டம் பண்ணுறாப்புல. போராட்டம் பண்ணுறாரு. அன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் இந்த வீரேந்திர பாட்டீல் அவர் எல்லாமே வந்து அதை வந்து உள்ளே சேர்த்துடணும்னு சொல்லிட்டு அங்கே வேறு இன்னும் பல்வேறு கர்நாடக அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க.
அந்த போராட்டம் நடத்தி எல்லைக்குள்ளே வந்து போராடுறாரு. அப்போ போராடினோன்னா அவர் மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்படுது கருணாநிதி ஆட்சி அப்போ. இங்கே கருணாநிதி ஆட்சி அப்போ வந்து அவரை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் போராட்டம் தீவிரமடைஞ்சு தமிழர்கள் தாக்கப்படுறது, தமிழர்களோட வீடுகள்லாம் அடிக்கிறது, உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற மாதிரி ஒரு சூழல் அங்கே. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு சரியான நடவடிக்கை எப்படி எடுத்திருக்கணும்? ஒன்று, அங்கே தாக்கப்பட்டால் இங்கே உள்ளவங்களும் தாக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளோ கன்னடர்கள் இருக்காங்களே, இங்கே கன்னடர்கள் வந்து இப்போ வந்து ஊட்டியில் வந்து கன்னடர்கள் இல்லையா, கம்பத்தில் வந்து அந்த நடராஜன், எஸ்டிகே ஜக்கைன் எம்எல்ஏலாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து கன்னடர் கவுடா தான். அப்படி வந்து இங்கேயும் வந்து கன்னடர்கள் இருக்காங்க, கன்னட திரைத்துறையை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அங்கே பிரச்சனைனா இங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு பேசலாம். இல்லை வந்துட்டு நேரடியாக வந்து இந்திய இராணுவத்தை வந்து உடனே அனுப்பியா, என் மக்களுக்கு பாதுகாப்பு கொடு, முதல்ல என்ன புடிங்கிட்டு இருக்கிற அப்படின்ற அளவில் வந்து செயல்பட்டு, இப்போ கேரளாலாம் அப்படி தானே பண்ணுதே. ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே பண்ணுதா இல்லையா? பீகார்காரன் பண்ணுறானா இல்லையா? மும்பையில் பிரச்சனைன்னு பீகார்காரன் சும்மா உட்காந்துருக்கானா? அப்படி வந்து தடுத்திருக்கிற வேண்டிய ஒரு நபர் இவர் என்ன தெரியுமா பண்ணார்? அவங்களுக்கு அடி பணிஞ்சு இந்த வட்டால் நாகராஜை வந்து விடுதலை செஞ்சு அப்படியே ஒரு தேரில் கொண்டு போய் விடுறது மாதிரி ஒரு கொண்டு போய் விட்டுருக்காங்க. சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணாநிதியோட நடவடிக்கை தான் அன்னைக்கு அவனை வந்து பிடிச்சி உள்ளே போட்டு கொலை வழக்கு பதிவு பண்ணி அவனை வந்து 10 வருஷம் 20 வருஷம் சிறையில் தூக்கி போட்டிருந்தான்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இந்த பிரச்சனையை அணுகிற விதம் இருக்கு இல்லையா, இந்த கருணாநிதி அணுகிய விதம் அது சரி கிடையாது. அவர்களுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துருக்கணும். ஒரு நீ வந்து உங்கள் ஆட்கள் இங்கேயும் இருக்காங்க, உங்களாலும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா இங்கே போராட்டம் நடத்துகிறவர்களை கைது செய்கிறது. ஆமாம், தமிழர்களை அங்கே உள்ள போராடுற அங்கே உள்ள மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது. அப்போ இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தொக்கா போச்சு. அடுத்தடுத்து அதே வட்டால் நாகராஜ் இவர் வந்து 2006லேருந்து 2011 அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது, 2010 அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அநேகமாக 2010 தான் நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக அந்த தேதி ஞாபகம் இல்லை. அங்கே வந்து எல்லை தாண்டி அப்போது எடியூரப்பா இருக்கிறாரு. இந்த இதே வாட்டாள் நாகராஜ் ஒக்கனேக்கல் வந்து ஒக்கனேக்கல் எங்களோட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுறான், அத்துமீறி எல்லையை தாண்டி உள்ளே வந்துட்டான்.
உள்ளே வந்தவுடனே உள்ளே வர்றதுக்கு அனுமதிக்க கூடாதுல்ல. ஏ இது எங்கள் நிலம், எல்லையை தாண்டி நீ எப்படிடா வரலாம் அப்படின்னு சொல்லி அனுமதிக்கக்கூடாது. இந்த கருணாநிதி என்ன பண்ணாருன்னா எல்லையை தாண்டி அனுமதிச்சார் போராடுறதுக்கு. அவன் வந்து ஒகேனக்கல் என்னோட பகுதின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போராட விட்டதை அனுமதிக்க தப்பு. அப்புறம் வந்துட்டு என்ன தெரியுமா சொன்னார், இப்போ அங்கே தேர்தல் நடக்குது, அதனால் கொஞ்சம் அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ என்ன நீ இதை ஒரு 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 பிரச்சனையை நீ எப்படி அப்போ பார்த்துட்டேன்னா அவனுங்களுக்கு எப்போ விருப்பப்பட்டாலும் கத்தலாம், என்ன வேணாலும் படத்தை அந்த அங்கே போய் படம் எடுக்க போ. அதுக்கு பிறகுதான் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர்கள் ஒரு இடத்துல வெற்றி பெற்றாங்கல்ல 1973ல், அது வந்து அவங்களுக்கு ரொம்ப தொக்கா போச்சு. அதோடு சேர்ந்து காவிரி பிரச்சனை வரும்போது 91ல் மிகப்பெரிய கலவரம் பண்ணி ஏகப்பட்ட பேரை வந்துட்டு தமிழர்கள் வீடுகள் உடைமைகள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு பலர் வந்து ஒரு அனாதைகள் போல் அங்கேருந்து கிளம்பி வர வேண்டியதாயிடுச்சு. அது நடந்தது. இப்போ நம்ம கடைசியாக வந்து 2016 17 காவேரி, அதில் பார்த்துறீங்களா ஒரு 40 பேருந்துக்கிட்ட வந்து அந்த பரமேஸ்வரன் சொல்லிட்டு உள்துறை அமைச்சர், இந்த சித்தராமையாவிட்ட இருக்கிற உள்துறை அமைச்சர் 600 குண்டர்களை வெளியில் திறந்து விட்டு நம்ம தமிழர்களை அடிச்சிருக்கான்.
காவேரி இஷ்யூ.
இதெல்லாம் வந்து வெறும் பேச்சு இல்லை, ஆவணங்களாக இருக்குது, ஊடகங்களில் வந்த செய்தி. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு கலவரத்தையும் தமிழர்களை வந்து கில்லு கீரையா நினைக்கிறதுக்கு காரணம் இந்த துரோகி கருணாநிதியோட செயல்பாடு. இந்த துரோகி கருணாநிதிக்கு ஆட்சியை கொடுத்ததுனால தமிழர்கள் வந்து இழந்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதோட தொடர்ச்சி தான் வந்து இப்படி நடந்திருக்கு. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து அந்த தக்லைப்பு பிரச்சனை படத்தின் பேரில் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கமல் வந்து ஒரு புடியாக நின்னது வந்து மிகவும் பாராட்டுக்குரியது.
ஆனா அவரால் இது வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்ட மாதிரி இல்லையா அவர் பேசினது?
அதாவது அவர் வேணும்னே, அதாவது இந்த அவர் பேச்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு உள்நோக்கத்தோடு இப்படி பேசிட்டாரான்னு நான் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. ஏன்னு கேட்டால் அவர் ஒரு 5 கையை சேர்த்து வச்சு இப்படி ஒரு சின்னம் வச்சுருப்பார் தெரியுமா? அது என்னடான்னு கேட்டால் 5 மாநிலம்னு சொல்லுவார். சரிங்களா? உனக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, தமிழனா வந்துட்டு நான் வந்து எனக்கு எல்லாரும் ஒரு இந்த படம் விஷயத்தில் வந்து எனக்கு எல்லாரும் வந்து உதவியாக பேசுனது நல்லது, என்ன தமிழனா நான் இருப்பேன் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
இப்போ
தமிழ்நாட்டிற்கு நன்றி அப்படின்னு இருக்காரு.
தமிழ்நாட்டிற்கு நன்றி என்ன அந்த இன்னைக்கு தமிழனா உணர்றாரு. இது வரைக்கும் இந்தியன் தாத்தாவாக கிடந்தார், அப்புறம் வந்து திராவிட தாத்தாவாக சுற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ தான் வந்து பிரச்சனை வந்த பிறகு தமிழனா மாறி இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் அவர் வந்து ஒரு தன்னை ஒரு தமிழன் என்பதை விட ஒரு திராவிடனா வந்து பெருமை, திராவிட பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு திரியிற ஒருத்தர் வந்து அந்த மக்களை வேறுபடுத்தி கர்நாடக மக்களை வந்து ஒரு தாழ்த்தி பேசணும், நீங்களாம் எங்களுக்கு கீழே தான், தமிழ் மொழி தான் உயர்ந்த அந்த எண்ணத்தில் அவர் பேசவே கிடையாது. எல்லாம் ஒரு தாய் பிள்ளைங்க, என்ன அந்த தாய்க்கு பிறந்தது தான் நீயும், இந்த தாய்க்கு பிறந்தது தான் நீயும் அப்படின்ற எண்ணத்தில் ஒரு சாதாரணமாக பரமாத்மா பேசினது. ஆனால் அதை புரிஞ்சுக்கிடாம அதை பெரிய பிரச்சனையாக்கி அங்கே முதல்வர் வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சித்தராமையா பேசுகிறாரு, சிவகுமார் பேசுகிறாரு, இருக்கிற போகிற வர்றவங்களாம் பேசுகிறாங்க. அங்கே இருக்கிற மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கண்ணா பின்னான்னு தமிழர்களை வந்து இழிவாக பேசுகிறாங்களாம். அந்த கன்னட சேனல்களை உட்காந்துக்கிட்டு உங்களை அடிப்போம், உதப்போம், மிதிப்போம், 1991 போல் திருப்பியும் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்லாம். ஆனால் இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு இந்த நம்ம நாட்டுக்கும் ஒரு முதல்வர்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. தமிழ் மொழியிலேருந்து கன்னடம் வந்தது வரலன்னு வந்தது வரல, அதை பற்றியே விடு. இரண்டு மாநிலங்களும் வந்து இதை வச்சு சண்டை போட்டுக்கிடக்கூடாது, பேசலாம். ஒரு முதலமைச்சர் அவர் வந்து நீ மன்னிப்பு கேளுன்னு நேரடியாக சொல்லிக்கிட்டு இருக்கார். அந்த முதலமைச்சர். இங்கே இந்த முதலமைச்சர் வந்து ராஜ்யசபா பதவியெல்லாம் கொடுத்துருக்கீங்கல்ல, உங்கால் தானே பாதிக்கப்படுறாரு. இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சூழல் போகுதுல்ல. உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இவங்க நைனாவுக்கு போய் என்ன பண்ணுறாரோ, நைனாவோட பிறந்த நாளுக்கு போய் இவ்வளோ பிரச்சனை அங்கே பற்றி எறிகிற மாதிரி எனக்கு கர்நாடகாவிலேருந்து அழைப்பு வருது. தம்பி கோபி ஏகாம்பரம் வந்து பேசின வீடியோ பார்த்து நான் பதட்டம் அடைஞ்சு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாமல் ஒரு நிலைமை அங்கே.
வீடியோ இருக்கு.
ஏன்னா கன்னடர்கள் வந்து வீடு புகுந்து வெட்டணும், அடிக்கணும், குத்தணும், இவனுங்களை சும்மா விடக்கூடாதுன்ட்டு கொந்தளிக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் வந்து இவர் வந்து செம்மொழி விருது கொடுக்குறாராம். எவனுக்கு தேவை உன் விருது? இப்போ இந்த பிரச்சனை வரும்போது அந்த முதல்வர்கிட்ட பேசி அங்கே மக்களுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு பேசுறதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? ஒரு பொம்மையா ஒண்ணுமே முடியலைன்னா பதவி விலகிட்டு போய் தொலைய வேண்டியதானே. அவருக்கு பேச தெரியாது. இப்போ இந்த இருக்காங்கல்ல, அதாவது இவர்கள்லாம் இந்த நல்லகுடி நாயகங்கள்லாம் இருக்காங்கல்ல, சு வெங்கடேசன், வேல்பாரி, புத்தகமெல்லாம் எழுதின, நாவல்லாம் எழுதினவர். இப்போ இவர் என்ன பதில் சொல்லுவார்? அவர் போய் பதில் சொல்ல வேண்டியதானே. அவர் பதில் சொல்லலாம். அப்புறம் வந்து உலக தமிழர் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் பாலகிருஷ்ணன் IAS, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதாவது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன தலைவர் பாலகிருஷ்ணன் அவர் ஒன்றும் இதுக்கு கருத்து சொல்லலை. அந்த அகழ்வாராய்ச்சியாளர் வந்துட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவரும் ஒன்றும் பதில் சொல்லலை.
அவங்களாம் ஏன் கருத்து சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம் நம்ம?
ஏங்க, நீங்கள் வந்து தமிழ் ஆராய்ச்சி நிறுவனர், அகழ்வாராய்ச்சி இதெல்லாம் இப்போ வந்து இந்த மொழியை பற்றி வந்து இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருப்பீங்கல்ல. உங்கள் தலைவருக்கு ஸ்டாலினுக்கு தெரியாது. இதை வந்து நிறுவ வேண்டியவர்கள் இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி 1970 காலகட்டங்களுக்கு முன்னாடி ஒரு அன்பாக நட்பாக இருந்தோமோ என்ன, இப்போ அங்கே இருக்கிற அர்ஜுன் வந்து இங்கே ஒரு பெரிய நடிகராக ஜென்டில்மேன் படத்துல எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த இவனை பாலச்சந்தரா, இயக்குனர் பாலச்சந்தர், அந்த ஊருக்காரர், கர்நாடகாவை சேர்ந்தவர்.
இயக்குனர் பாலச்சந்தர்.
நம்ம கர்நாடகாவில் வந்து கண்டக்டரை சுற்றிக்கிட்டு இருந்தவர் தான் ரஜினிகாந்த். இங்கே வந்து பெரிய ஆள் ஆகிட்டார். சரிங்களா? ஒரு மராட்டியராக இருந்தால் கூட அங்கேருந்து வந்தவர் தான். இப்போ இப்படி வந்து இந்த மக்கள் எல்லாரையும் அரவணைச்சு இப்படி போய் இருக்காங்களே, நம்ம அவங்கள விட்ட தொந்தரவு பண்ணலாமா அப்படின்ற ஒரு புரிதல், அதாவது ஒரு பகுத்து ஆய்ந்து பார்த்து யார் வந்து நமக்கு நட்பாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்காம தெலுங்கு ஆதிக்கவாதிகள் அங்கே கர்நாடக மக்களை ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து நீயும் நானும் ஒன்று, என்ன கன்னடனும் தெலுங்கனும் ஒன்று, அறியாத மாயில மண்ணுன்ற மாதிரி அவங்க அவங்களுக்குள்ளே வந்து ஒரு இணக்கம் எல்லாமே வந்து வச்சுக்கிட்டு தோளில் கை போட்டுக்கிட்டே வந்து அவங்க வந்து இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் அங்கே அவர்களை நடத்துகிறாங்க. பொருளாதாரம் எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்பவர்களாக தெலுங்கு ஆதிக்கவாதிகள் இருக்காங்க. ஆனால் வெங்காலூர்னு சொல்லி தமிழர் பகுதியான தமிழர்கள் ஒரு ஏதிலிகளாக எந்நேரம் எது நடக்குன்னு தெரியாத அளவில் வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வைக்கலாமா? தமிழர்கள் அப்படிப்பட்டவர்களா? அந்த எண்ணம் வேணும் இல்லையா? அந்த எண்ணம் இல்லாமல் போனதுக்கு கண்டவர்களையும் நம்ம இங்கே முதல்வர் ஆக்கணும் பார்த்தீங்களா? அதுக்கு இந்த தமிழர்கள் நம்மளை நாமே செருப்பை கழட்டி அடிச்சுக்கிடணும். அதோட பிரச்சனை தான். இப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு சரியான ஒரு மான ரோஷத்தோடு உள்ள ஒரு தமிழன் இருந்தான்னா என்ன பண்ணுவான்? ஒன்று, கமல் இப்படி பேசிட்டார் அப்படின்னா அடுத்து பேசின நிமிஷத்துலேயே மறு நிமிஷத்துலேயே பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுச்சுன்னா அதை வந்து இந்தளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்க மாட்டோம். ஒரு பதட்டமான சூழ்நிலை வரைக்கும் கொண்டு போக மாட்டாங்க. உடனே வந்து அந்த முதல்வர் கூட தொடர்பு பண்ணி பேச வேண்டியதை பேசி சரிப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஒன்றுமே பேசாமல் ஒரு அமைதியாக அடிபட்டு செத்தா சாவட்டும்னு இருந்ததோட விளைவு நீதிபதி வரைக்கும் சொல்கிறாரு, நீ மன்னிப்பு கேளு, ஏ கமல் உன் படம் ஓடணும்ல, பணம் சம்பாதிக்கணும்ல, மன்னிப்பு கேளு.
உங்களுக்கு இன்னும் ஈகோ.
அதான் ஒரு கேவலமாக ரோட்டில் போடுற ஒரு பையன் பேசுகிற மாதிரி, உனக்கு பணம் சம்பாதிக்கணும்ல, மன்னிப்பு கேளு.
அப்படின்ற மாதிரி. நீ என்ன மொழி அறிஞரா? நீ சொல்லிட்ட இவர் மொழி அறிஞரா அந்த நீதிபதி? நீயும் மொழி அறிஞர் இல்லை, நீ மொழி அறிஞர் இல்லை, எனக்கு தெரியாது என்ன? அப்போ இங்கே வந்து ஒரு நீதிபதி அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்? இந்த படத்தை வந்து இதை விட வந்து இந்த மொழி இது என்ன, இந்த மொழியிலேருந்து அவர் கமல் சொன்னது வந்து இப்பனால பிரச்சனை வந்திருக்கு, இந்த மொழியிலிருந்து இந்த மொழி பிறந்ததா என்பதை ஆய்வு செய்து சமர்ப்பிக்க வேண்டுகிறேன், அரசுக்கு உத்தரவு. அது வரைக்கும் இந்த படத்தை இங்கே ஓடக்கூடாது சொல்லிட்டு போகலாம்ல. அப்போ அந்த மக்களும் பரவாயில்ல அருமையான தீர்ப்புடா, யார் கர்நாடக மக்கள் விட்டுருப்பாங்க. இவர் வந்து அந்த முதல்வர் என்ன நினைக்கிறாரு, டேய் அவனை மன்னிப்பு கேட்க வை, அப்போ தான் வந்து இங்கே இங்கே இல்லைன்னா இங்கே பிரச்சனை வந்துடும், அதனால வந்து நீ இப்படி ஒரு ஏன்னா வந்து ஒரு கவர்மெண்ட்டு சொல்லும், நீதிபதியாக இருந்தால் கூட நீதிபதி வந்து இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நான் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டேன்னா நாளைக்கு தளபதி மாறி போயிடும், கலவரம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீ என்ன பண்ணுற, கமலை மன்னிப்பு கேட்க சொல்லி தீர்ப்பு சொல்லிவிடு.
இவர் இது இந்த மொழி எல்லாமே திராவிட மொழி குடும்பம், ஒரே குடை கீழ் வர மொழி அப்படின்றாங்களே.
தமிழ் மொழி குடும்பம்னு சொல்லியிருக்கணும். என்ன இந்த இந்த அந்த கருணாநிதி கெடுத்த கொஞ்ச நஞ்ச கெடுதலையா? கன்னடமும் கலித்தெலுங்கும் கவின் மலையாளமும் உன்னுதிரத்தே பிறந்துன்ற வரியவே அந்த ஆள் தூக்கிட்டார். இது தமிழ் தாய் வாழ்த்துல. அப்போது நீங்கள் போய் எங்கே தமிழ் தாய் வாழ்த்து பாடினாலும் என்ன பண்ணணும், அந்த வரியை சேர்த்து பாடணும். கன்னடமும் கலித்தெலுங்கும் என்ன உன்னை கவின் மலையாளமும் உன்னுதிரத்தே பிறந்ததுன்றதை நீங்கள் எல்லா இடத்துலையும் பாடிக்கிட்டே வந்தால் அவனும் இதை கேட்டு கேட்டு ஆமான்னு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பான்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இது அவங்களும் மக்கள் தொகையில் ஓரளவுக்கு இருக்காங்களா, அவங்களுக்குள்ள இது ஒரு இன்செக்யூர், ஐயோ நம்ம இவங்களுக்கு கீழேன்ற ஒரு இன்செக்யூர் அந்த மக்களுக்கு வராதா?
எது
அவங்களுக்கு ஐயோ நம்ம தமிழுக்கு கீழேயா தமிழுக்கு கீழேயான்னு அந்த இன்செக்யூரிட்டி வராதா?
ஆ
நம்ம ஏன் ஒருத்தனுக்கு கீழே இருக்கணும்னு அந்த இன்செக்யூரிட்டி வராதா?
எப்படி சரி, இப்போ வந்து இன்செக்யூரிட்டி வராதான்னா வந்து சமஸ்கிருதத்துக்கிலிருந்து தான் எல்லாமே பிறந்ததுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லிட்டாரு. சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி. அப்போ உங்களுக்கு இன்செக்யூரிட்டி வரலையா?
ஆனால் அது யாரும் ஒத்துக்கலையே.
ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கல. ஒரு பேசாத செத்து போன மொழி என்ன, அந்த செத்து போன மொழியை வந்து பிராமணர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அந்த மொழியை படித்தா மட்டும்தான் உனக்கு டாக்டர் பட்டமே அப்படின்னு முன்னாடி இருந்ததாம். இப்போ தான் அதெல்லாம் எடுத்துருந்துருக்காங்க, சரிங்களா? இன்றைக்கும் வந்து நம்ம சித்த மருத்துவத்தை வந்து காப்பி அடித்து சித்த மருத்துவத்திலேருந்தே வந்து களவாண்டுட்டு போன மாதிரி தான் உருவாக்கி வச்சுருக்காங்க அந்த ஆயுர்வேதா. அந்த ஆயுர்வேதா இதெல்லாம் சேர்த்து ஆயுஷ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆயுஷ்னா என்ன? அது ஒரு சமஸ்கிருத பேர். இப்போ சமஸ்கிருத பேர்லேயே பல திட்டங்களுக்கு வச்சுருக்காங்க. அந்த திட்டங்களை நிதி ஆயோக்கா, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போவாரா கர்நாடகாவிலேருந்து கிளம்புறவர்? இல்லை வேறு ஏதாவது சொல்லிட்டு போவாரா? உனக்கு ஒரு பேர் வச்சுட்டான்னா உன் தலையெழுத்து அப்படி தானே நீ போகணும், அதை மட்டும் ஏற்றுக்கிற. அப்போது நீ வந்து தமிழில் இருந்து தான் பிறக்கலைன்னா எல்லா சொல்லையும் வந்துட்டு அழிச்சிட்டு வேற சொல்ல உருவாக்கிக்குங்க. தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்து பிறந்தது கன்னடம்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் தமிழை வந்து அழிச்சிருங்க. அழிச்சிட்டு தமிழும் மராட்டியமும் சேர்ந்து பிறந்ததுன்ட்டு நாளையிலேருந்து உங்கள் பாஷையை மாற்றிட்டு போங்க. யார் யாருக்கு பிடிக்கலையோ எல்லாத்தையும் அழிச்சிருங்க, போங்க. உங்களுக்கு அவ்வளோ வெக்கமாக இருந்தால் அப்படி போங்க. அது மொத்தம் வந்து இங்கே பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து படிப்பு வந்து முழுக்க முழுக்க ஆங்கில வழி கல்வியாக படிக்கிறாங்க. இப்போ ஆங்கிலேயன் சொல்கிறான், என்ன டேய் என்னால் தான்டா நீங்கள் முன்னேறினீங்க அப்படின்னு. ஒன்று உன்னால் முன்னேறலைன்னு சொல்கிறவன் என்ன பண்ணணும், பிள்ளைங்களை போய் தமிழ் வழியில் படிக்க வைக்கணும். இல்லை வந்து அவன் மொழியை தான் நீ வீட்டுக்குள்ளேயெல்லாம் பேசிக்கிட்டு வெளியிலெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கேன்னா தலையெழுத்தேன்னு ஒத்துக்கிட்டு தான் போகணும். அதை ஒத்துக்கிறீங்கள என்ன மலையா? நீங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் இன்னைக்கு இந்த நாட்டில் ஆங்கிலம் என்னைக்கு வரைக்கும் புழக்கத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கோ அது வரைக்கும் நீ ஆங்கிலம் எனக்கு அடிமையாக இருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஆமான்னு ஒத்துக்கிட்டு தான் செய்யணும். நீ அதைத்தானே செய்கிற. நீ எல்லா இடத்துலையும் வந்துட்டு உனக்கு வந்து அரசாங்க ஒரு கடிதத்தை நீ ஆங்கிலத்தில் அனுப்பி விடுற, என்ன கல்வியை ஆங்கிலத்தில் சொல்லித்தர்ற, அது வரைக்கும் ஆமான்னு ஒத்துக்கணும்ல. அப்போ எதெல்லாம் பொதுவான விஷயத்துக்கெல்லாம் நீ எதுக்கெல்லாம் ஒத்துக்கிறையோ அதே மாதிரி இதையும் ஒத்துக்கோ. இன்னொரு மொழியில் வந்து ஆங்கிலேயருக்கு அடிமையாக நான் ஒத்துக்கிறேன், ரைட் சரி. ஹிந்திக்கு அடிமையா சரி சரி. பக்கத்தில் இருக்க தமிழ் மட்டும் உனக்கு வெக்கக்கேடா? அதே ஆங்கிலத்துக்கே பல சொற்களை வந்து கடன் கொடுத்தது வந்து தமிழ். அப்போ இதெல்லாம் நிறுவ வேண்டியது எப்படின்னா, தமிழ் தான் மூத்த மொழின்னு நிறுவ வேண்டியது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள். அவர்கள் வந்து தூக்கி அதோட பெருமையை சொன்னாங்கன்னா ஆமா சாமின்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் சரணம் போட்டு காலையில் தமிழ் தாய் வாழ்த்து படிச்சுட்டு தான் வேலைக்கே போனோம். நீ தமிழில் இருந்து தமிழில் வந்து அதே இந்த பாட்டு வந்து தமிழ்ல இருந்து தான் நீங்கள் எல்லாரும் பிறந்தீங்க, தமிழர்கள் தான் நாகர்கள், அவர்கள் தான் இந்த பாரதத்துக்கே சொந்தமானவர்கள் அப்படின்ற ஒரு வரலாறு வந்து நிறுவப்பட்டிருந்துச்சுன்னா அதை அவர்கள் ஏற்றுக்கிட்டு தானே தீரணும். இது வந்து நம்மகிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லாதனால உள்ள விளைவாக நான் பார்க்குறேன்.
ஓகே.